Arul Tarum Teyvam நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ எதற்காக இந்த வீடியோ பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை தேய்பிறை பஞ்சமி. அன்றைய தினத்தில் குழந்தை பாக்கியம் பெற விரும்பும் பக்தர்கள் கலந்து கொண்டு பயன்பெறவும் மற்றும் அன்றைய தினத்தில் சுயம்பு வராகி அன்னையின் வாக்கின்படி கடன் பிரச்சனை மற்றும் தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனையில் உள்ளவர்களுக்காக அமிர்த தைலம் சாத்தும் நிகழ்வு நடைபெறும். பின்பு அதைத் தொடர்ந்து மகா அபிஷேகம் மற்றும் சர்வ கோடி தீபாராதனை நடைபெறும். பின்பு குழந்தை பாக்கியம் பெற சுயம்பு வராகியின் தாம்பூல பிரசாதம் வழங்கப்படும். ஜெய் வராகி. நன்றி.